இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 2, 2024, 2/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. உத்தரம் நட்சத்திரம் மதியம் 12:24 வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். அமாவாசை திதி நாள் முழுவதும். அமிர்த யோகம் நண்பகல் 12 மணி வரை. அதன் பிறகு யோகம் சரியில்லை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ மகாலய அமாவாசை, கரி நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன், புதன், கேது, சந்திரன், துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை. அந்த 4 கிரகங்களுக்கு ராகு, செவ்வாய், குரு ஆகிய 3 கிரகங்களின் பார்வை. இதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் உடம்புல கடன் சார்ந்த விஷயங்கள், உடம்புல இருக்கிற வியாதி, எதிரிகள், இந்த 3 விஷயத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் வருமானம் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பண வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த நிலுவைத் தொகைகள் கலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் தேவைகளுக்காக அல்லது வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த செலவுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். உங்கள் பேரில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அரசாங்க பணி சம்பந்தமாக அல்லது அரசு அதிகாரிகள் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு அதனால் ஏற்பட்ட மனக்கவலைகளை போக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். அரசாங்க அதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு இயந்திரத்தின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நற்செய்திகள் வரும்.
ரிஷப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை. குரு பார்வையில் இருக்காரு. ராசியில் இருக்கிற குரு பார்வையில் குழந்தைகள் விஷயத்தில் மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகும். வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதன் காரணமாக வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் பெருமிதத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமயோஜிதமாக கையாளுறதுக்கு உண்டான யோசனையை நீங்கள் பயன்படுத்துவீங்க. தாய் தந்தையருடன் இருந்த மனஸ்தாபத்தை விலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் ஆஃபீஸ் விஷயத்தில் உங்களுக்கு இதுநாள் வரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்த மேலதிகாரிகள் இன்று உங்களுக்கு இணக்கமாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த ஒரு 15 நாளாக மனஸ்தாபத்தினால் சங்கடத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், குடும்பத்தில் மனஸ்தாபம், வேலை செய்கிற இடத்துல மனஸ்தாபம், போக்குவரத்து வழியில போகிற வழியில வர வழியில யாராவது உங்ககிட்ட வேண்டாத பேச்சுக்கள் பேசி சங்கடத்தை படுத்திட்டு இருப்பாங்க. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் இது எல்லாம் உங்களுக்கு இப்போ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தேவையில்லாத சில அபவாத குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னைக்கு மனசஞ்சலம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளுடன் இருந்த மனஸ்தாபத்தை பெற்றோரின் பேச்சுவார்த்தையின் மூலமாக களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பண வருமானத்தில் பெருசாக எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டில் ஒரு வம்ச விருத்தி செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை. ராசியில் இருக்கிற செவ்வாய் மற்றும் விரயத்தில் இருக்கிற குருவின் பார்வையில் அந்த 4 கிரக சேர்க்கை. இதன் காரணமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தாய் தந்தையரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் கை ஓங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கடுமையான உழைப்பை தந்தாலும் அதற்கேற்றாற் போல நல்ல பலன் வராமல் இருந்தது. அதற்கேற்றாற் போல உங்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை மாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுடைய பதவியை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய யோகமான நாள். வெளியூர் செய்திகள் அல்லது வெளிநாட்டு செய்திகள் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகையில் வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய வகையில் இருக்கு. சுய தொழில் செய்பவர்களுக்கு இன்று வருமானம் ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையில் இருக்காரு. ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் மற்றும் குருவின் பார்வை, விரய செவ்வாயின் பார்வை மட்டுமல்லாமல் குரு பார்வையும் இருக்கிறதுனால இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் திட்டங்களை தவிடுபொடியாக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு கலைத்துறை சார்ந்தவராகவோ அல்லது வியாபாரம் சார்ந்தவராகவோ இருந்தால் இன்று அமோகமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகமான நாள். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வீடு மனை வாங்கணும், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு சந்தோஷமா வாங்கி கொடுப்பீங்க. அதனால உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுவது மட்டுமல்லாமல் எதிரிகளுடைய தவறுகளையும் சுட்டிக்காட்டி அவர்களையும் திருத்தறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும், சந்தோஷம் அதிகரிக்கும், பண வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இருந்த சுணக்கங்கள் விலகி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று குடும்பத்தில் உறவுகளின் வருகை, குறிப்பாக தந்தை வழியில உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில தொழில் முறையில வெற்றிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் கோபமான வார்த்தைகள் கூட உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் சுணக்கங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது வாழ்க்கை துணையின் தவறான செயல்பாடுகளையோ திருத்தக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுநாள் வரை இருந்த பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக, அதாவது வழக்கறிஞராக, ஆசிரியராக, கலைத்துறை சார்ந்தவராக, மீடியா தொழில் செய்பவராக இருந்தால் இன்று வாக்குச்சாதுரியத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் அல்லது தந்தை வகையில் உங்களுக்கு நற்செய்திகள் வந்து பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு உங்கள் தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்க கவர்மெண்ட்லேயோ இல்லை பேங்க்லேயோ ஏதாவது லோன் ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் ப்ராசஸிங் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. ராசியில சந்திரன் மற்றும் புதன், சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை குடும்ப சந்தோஷத்திற்கு நீங்க தான் முக்கிய காரணமா இருப்பீங்க. கணவன் மனைவி உறவுல உங்களுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில நீங்க கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இன்று இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை மட்டும் இல்லைங்க, தன்னம்பிக்கையான வார்த்தைகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். முன்கோபத்தை மட்டும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய படபடப்பின் காரணமாக வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ஒரு புதிய பட்டப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு பட்டப்பெயரை வச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அதை மாற்றி உங்களை கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்பட்டதுன்னா அந்த மனத்தெளிவுக்கு காரணம் ராசிநாதன் புதன் தானே தவிர சந்திரன் கிடையாது, நட்சத்திரநாதன் சந்திரன் கிடையாது. அதனால உங்களுடைய செயல்பாடுகளில் தடுமாற்றம் இருக்கும். அதாவது நீங்க கொஞ்சம் கிராங்கியா பிஹேவ் பண்ணுவீங்க, முன்ன பின்ன இருக்கும். அதனால அடுத்தவங்களுடைய கிண்டல் கேலி பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளில் அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால உங்களுக்கு பெருமிதமும் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ ரீதியான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் முறையில உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத முதலீடுகளுக்கு உண்டான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு தூக்கமின்மை காரணமாக தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கும், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அறிவு திறமையை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய என்ன விஷயங்கள் என்ன விரயங்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. இன்று உங்களுக்கு செலவுகளால் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது தந்தையை பற்றிய என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது தந்தை வழி உறவினர்களால் என்ன விரயங்கள் ஏற்படும். உறவுகளின் இழப்பு ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அவருக்காக நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்காக செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது உங்களுடைய அறிவை விரயமாக்கக்கூடிய நேரம் இது. அந்த அறிவு விரயம் உங்களுக்கு வருங்காலத்தில் மரியாதையை பெற்று தருவதற்கும் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். என்ன செலவு அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் செலவு. வண்டி எடுத்தால் செலவு, கார் எடுத்தால் செலவு, டூ வீலர் எடுத்தால் செலவு, வீட்டை விட்டு ஒரு காலடி எடுத்து வச்சிங்கனாலே செலவு. அதனால் கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பதிலும் நல்லது. தாயாருடைய ஆரோக்கியத்திலும், தாயார் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயார் விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மருத்துவ செலவுகள் காரணமாக உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி லாபஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு சந்தோஷத்தின் காரணமாக அல்லது உங்களுடைய பெருமிதத்தின் காரணமாக திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். ஏன் எதிரிகளே உங்களை பாராட்டி பேசக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன நிம்மதியான செய்திகள் வருவதன் மூலமாக தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தியாகும். அதனால உடல் சுறுசுறுப்பை அதிகப்படுத்திக் கொள்வது நல்லது. நண்பர்கள் மத்தியிலும் சரி, வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி, இது நாள் வரை எதிர்பார்க்காத சப்போர்ட் கிடைக்கிறதுனால இன்று பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சொந்த வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கோ இல்லை சொந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி போகிறதுக்கோ முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், பதவியில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம்னு ஏகப்பட்ட லாபங்கள் பெறுகிறதுக்கு உண்டான நேரம் இது. சக பணியாளர்களின் ஆலோசனையும் அனுகூலமான பலன்களும் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு பெருமிதத்தை தந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்க பதவிக்குன்னு உண்டான மரியாதையை வெளிப்படுத்துவீங்க. இதனால உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால் பாராட்டு பெறக்கூடிய, அதாவது அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவுத்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். அறிவுத்திறமையின் காரணமாக வியாபாரத்தில் இருந்த தடுமாற்றங்கள், சுணக்கங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு, அதாவது இத்தனை நாளாக எதிரியாக இருந்தவங்க உங்களுக்கு அனுசரணையாக செயல்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கோ ஏற்றம் பெறுவதற்கோ ஆலோசனைகள் கொடுப்பாங்க. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற வளர்ச்சி மிகுந்த நாள்.
தனுசு ராசி. தசமஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கடன் உதவிகள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு இன்று ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் கிடைத்து சந்தோஷத்தையும் வெற்றியையும் அனுபவிக்கக்கூடிய யோகமான நாள். காரிய வெற்றி ஏற்படும். இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 2012லேருந்து கிட்டத்தட்ட 12 வருஷமா உங்களுக்கு ஏற்றம் இல்லாமல் இருக்கீங்க. அந்த ஏற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு, தொய்வு சூழ்நிலைக்கு மாற்றத்தை தரக்கூடிய வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் முறையில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் விஸ்தீரணம் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களின் கடுமையான பேச்சு உங்களுடைய உத்தியோகத்தையோ உள்ள வேலையையோ மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு, அதை திருத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட சுணக்கங்கள் விலகும். பணப்பற்றாக்குறை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையால தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது நீங்க கொடுத்த பணத்தை வாங்க முடியாம இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் கோபமான பேச்சுக்கள் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்காது. அது வளர்ச்சிக்கு மேலும் வித்திடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி உங்களுடைய தொழில் வளர்ச்சியில் உத்தியோக மேன்மையில் சிறப்பான பங்கு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களுடன் முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். அலுவல் ரீதியாக உங்களுடைய கோபத்திற்கு அடிபணியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் அடிபணிவாங்க. ஏன்னா உங்ககிட்ட அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீங்க. அதனால மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா சந்தோஷத்தின் காரணமாக சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அவருக்கு ஏற்கனவே மருத்துவ ரீதியாக ஆப்ரேஷன் ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த ஆப்ரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல சங்கடமான செய்திகள்ல சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள்ல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதற்குண்டான பண தேவைகள் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க வகையில அறிவுபூர்வமாக செயல்பட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். அரசாங்கமே உங்களுக்கு கொடுக்க மறுத்த வேலையை மீண்டும் கொடுப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும். அரசாங்க அதிகாரிகள் இதுநாள் வரை உங்களை பாராமுகமாக இருந்தவர்கள் இப்பொழுது உங்களை அழைத்து பேசுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. உங்களுடைய வேலை சார்ந்த உத்தியோகம் சார்ந்த வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற சிறப்பான நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் வரும். குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. எதிரிகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு சாதகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒளி, ஒரு கேட் ஓப்பன் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுக்கு மன நிம்மதியும் குடும்பத்தில் இது நாள் வரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கும்பராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன், சூரியன், புதன், கேது ஆகிய 4 கிரகங்களின் சேர்க்கை. அதாவது உங்களுக்கு எதிராக குடும்பமே இருக்கு. குடும்பத்தில் யார் பேசினாலும் சரி உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் தந்தையின் செயல்பாடுகள் எதிராக இருந்தாலும், அதாவது அவர் பேசுறது எதிராக இருந்தாலும் செயல்பாடுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். தாயாருடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரித்தாலும் தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் இல்லாதவர்களுக்கு குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். குழந்தைகள் இல்லாதவர்களுடன் உங்களுடைய கஸ்டமர்ஸ், உங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்க, உங்களுடைய வெண்டார்ஸ், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய சக பணியாளர்கள், இவங்க கூட எல்லாம் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பேசுவதை குறைத்து செயல்பாடுகளில் ஈடுபட்டால் வெற்றிகள் காணலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கை துணையை எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வாழ்க்கை துணை உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க, உடன்பிறப்புகள் எதிராக செயல்படுவாங்க, குழந்தைகள் எதிராக செயல்படுவாங்க. இப்படி எல்லாரும் எதிராக இருக்காங்களேன்னு நினைப்பீங்க. ஆனால் உங்க தரப்பு தவறான விஷயத்தை திருத்துவதற்கு அவர்கள் எதிராக இருக்கிறார்கள். அதை சரி செய்து கொள்வது நல்லது. இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனாலும் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத சொல்ற பேச்சை கேளுங்க. தந்தை மூலமாக சில அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அது நல்லது நடக்கும். ஆனால் இன்னைக்கு அவர் சொல்றதை நீங்க நியாயமா எடுத்துக்கணும். அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, 3 கிரகங்களின் பார்வை அந்த 7ஆம் இடத்துக்கு.
வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் மேற்பார்வையில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள், குடும்ப எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுவதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால், பேசுவதையே தொழிலாக வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு வளர்ச்சியை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தெளிவான சிந்தனையின் காரணமாக, அறிவார்த்தமான சிந்தனையின் காரணமாக உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கும் உறவுகளை பேணுவதற்கும் உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.